ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ven pongal தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் காஞ்ச உடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறோம், ஒரு ஸ்பூன் அளவு. ஏன்னா நம்ம வந்து பொங்கல் ரெடியான பிறகு நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கும் மேலே நம்ம நெய் பட்டர் போட போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெயை நெய்யை நல்லா காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி மிளகு பாதி சீரகம் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு போட போகிறோம், அப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து அதுலேயும் பாதி இஞ்சி நம்ம இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், மிளகு சீரகம் இஞ்சி பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் பாசி பருப்பு எடுத்து நம்ம ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்கோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். மொத்தமாக நமக்கு வந்து கவுண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒன்றரை கிளாஸுக்கு வந்து நம்ம வந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி வைக்க போகிறோம். அப்போ தான் பொங்கல் நல்லா குழஞ்சி நல்லா வருங்க. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரிசி பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. நீங்கள் ரெண்டுமே ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதை நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு உப்பு உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு விசில் வர வரைக்கும் விட போகிறோம். விசில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இறங்கிச்சுங்க. இப்போ ப்ரெஷர் இறங்கின பிறகு குக்கர் ஓப்பன் பாருங்கள், பொங்கல் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து பட்டர் ஆட் பண்ணுறோம். நெய்யும் ஆட் பண்ணலாம், பட்டர் ஆட் பண்ணலாம். பட்டர் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம நெய்யும் ஆட் பண்ணுறோம் கூட. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாளிப்பு ஒன்று போட போகிறோங்க. இப்போ வந்து நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகு சீரகம் இஞ்சி கருவேப்பிலை முந்திரி இது எல்லாமே நம்ம தாளிக்க போகிறோங்க. வாங்க, நம்ம எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இஞ்சி ஆட் பண்ணி இஞ்சி நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் ஆட் பண்ண போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஏன் செகண்ட் ஒரு தாளிப்பு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசமாகவும் இருக்கும், அதில் நல்லா ரைஸில் நல்லா ஊறும். நெக்ஸ்ட்டு வந்து போகிறது வந்து இன்னும் நல்லா பொங்கல் வந்து மணமாக இருக்கும். அந்த மிளகு இதெல்லாம் தாளித்து போடும் போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் நமக்கு சாப்பிடும் போது. அதனால தாங்க செகண்டு தாளித்து போடுறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நெய் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த நெய்யுடைய ஸ்மெல் வந்து நமக்கு அந்த அளவு இருக்காதுங்க. அதனால தான் நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து பொங்கல் நல்லா வேக வச்சு எடுத்த பிறகு மறுபடியும் மேலே நெய் ஊற்றி அதுக்கப்புறம் தாளிப்பு போடுறோம். அதனால தான் அந்த நெய் வாசனை பொங்கலுடைய வாசனை நல்லா வந்து தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், முந்திரி எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். முந்திரி கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆன பிறகு நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட போகிறோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு.
தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி மேலே தாளித்து போட்டு பொங்கல் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பொங்கல் ரெடியாக இருக்குது. நெய்லாம் போட்டு பட்டர்லாம் உருகி இருக்குது. அது மேலே நம்ம போடுறோங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுறோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ நெய் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்குது. அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ண போகிறேன். மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நெய் ஆட் பண்ணியாச்சு. இந்த இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே நீங்கள் நெய் ஆட் பண்ணிங்கன்னா அந்த சூட்லேயே வந்து நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகி ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணி அப்படியே சாப்பிட்லாங்க. பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பச்சரிசியில் தாங்க செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.